Welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இந்த பொம்மையில் இருக்கக்கூடிய சாரீ மல்மல் காட்டன். ஏற்கனவே நீங்கள் பொம்மை கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பொம்மை கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறது இல்லைங்க. இந்த சாரியில் இன்னொரு கலர் வந்திருக்கு. ஸோ அந்த அப்டேட் தான் இந்த வீடியோ உங்களுக்கு. செவன் not ஃபைவ்க்கு அழகான மல்மல் கலெக்ஷன்ஸ். எனக்கு ரொம்பவே பிடிச்ச இந்த சாரீ வந்து ஆரஞ்சு பேக்ரவுண்டில் வித் ஒயிட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளீஸ் எடுத்து கட்டும் போது பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஒர்க்கிங் விமன் அப்படின்னா ரொம்ப நீட்டாக ஒரு சாரீ கட்டிட்டு போனால் நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். வீட்டில் இருக்கக்கூடிய ஹோம் மேக்கர்ஸ், நம்மளை மாதிரி ஹோம் மேக்கர்ஸும் வந்து நான் காட்டன் சாரீ விரும்புவேன், ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும், கட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சாரீ எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு ஒயிட்டில் வந்து நீங்கள் ப்ளவுஸ் போட்டுக்கலாம். இந்த பொம்மைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்வரில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சில்வர் ப்ளவுஸ் இல்லை ஒயிட் ப்ளவுஸோட நீங்கள் மேட்சப் பண்ணிக்கலாம். எழுநூற்றி அஞ்சு ரூபாய்க்கு சாரியை பார்த்தாச்சா? ஸோ இந்த சாரிலே வந்து இன்னொரு கலர் இருக்குது. வாங்க மல்மல் செக்ஷனுக்கே போய் நம்ம அந்த சாரியை இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த சாரீ தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பொம்மையில் பார்த்த சாரீ எழுநூற்றி அஞ்சு ரூபாய் இருக்கக்கூடிய சாரீங்க. ஸோ வாங்க, ஆரஞ்சு பார்த்தீங்க, இது அழகான ப்ளூ. ஸோ இது வந்து ப்ளவுஸு ப்ளைனாக வந்து ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ நீங்கள் ஒயிட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணிக்கலாம், இல்லை சில்வர் ப்ளவுஸ் பொம்மை போட்டிருக்கும் அதே மேட்சப் பண்ணிக்கலாம். இது முந்தான சாரீ உள்ள இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ ரொம்ப அழகான சாரீ. ஸோ ஒரு சின்ன வீடியோ தான். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ், புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம மல்மல் கலெக்ஷன்ஸ் எழுநூற்றி அஞ்சு ரூபாய்க்கு பார்த்துட்ருக்கோம். ரொம்ப அழகான வெரைட்டிஸ், இன்னும் நிறைய மல்மல் வெரைட்டிஸ் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் புது புது அப்டேட்ஸ், புது புது கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு நெக்ஸ்ட் ஷேர் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.